ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம keeladimuseum தான் வந்திருக்கோம். keeladimuseum வந்து சிவகங்கை மாவட்டத்தில் மதுரையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் வந்து மத்திய மாநில தொல்லியல் துறை வந்து எட்டு கட்ட அகழாய்வு வந்து நடத்தியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியோட முடிவில் நமக்கு நிறைய ஆச்சரியமான தகவல் வந்து கிடச்சிருக்கு. சிந்து சமவெளி பண்பாட்டுக்கும் நம்ம தமிழ் பண்பாட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த ஆய்வோட முடிவில் வந்து நமக்கு வந்து தெரிய வந்திருக்குங்க. இந்த கீழடி மியூசியமே வந்து ஆறு கேலரியை வந்து பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து வைகையும் கீழடியும், ரெண்டாவது நிலமும் நீரும், மூணாவது களம் செய்கோ, நாலாவது ஆடையும் அணிகலனும், அஞ்சாவது கடல்வழி வணிகம், ஆறாவது வாழ்வும் வளமும். இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஆறாம் நூற்றாண்டிலேயே வந்து நம்ம சமூகம் வந்து நல்ல எழுத்தறிவு உள்ள சமூகம் அப்படிங்கிறதுக்கான சாட்சிகளும் இந்த ஆய்வு முடிவில் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம போகக்கூடிய கூடம் வந்து வைகையும் கீழடியும், அதை பற்றி பார்க்கலாங்க. இந்த மேப்பில் வந்து தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் எது எது அப்படிங்கிறத அதில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்த டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல கிடைச்ச பொருட்களை ஆராய்ச்சி பண்ணி அது எந்த காலகட்டத்துக்கு உண்டானது அப்படிங்கிறத இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் கீழடி வந்து பதினேழாவது இடத்துல இருக்குங்க. இந்த ஃபுல் கீழடி மியூசியமே வந்து செட்டிநாடு ஸ்டைலில் வந்து கட்டியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியோட முடிவுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து நகர நாகரிகத்தோடு தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகுதுங்க. இந்த டிஸ்பிளேல ஆற்றங்கரை நாகரிகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து கண்டுபிடிச்சிருக்க ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸ் எல்லாமே ஒவ்வொரு ஆற்றுப்படுகை பக்கத்தில் தான் இருந்திருக்குங்க. அதை பற்றின ஒரு டிஸ்பிளே தான் அங்கே இருக்குது. இதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா இந்த சைடே வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து போடுறாங்க. ஒரு தேட்டர் ஒன்று இருக்குது உள்ளேயே. கீழடி அகழ்வாய்வு பற்றின ஒரு ஆவணப்படம் தான் இங்கே வந்து போடுறாங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராகவே இருக்குங்க. இந்த ஆராய்ச்சியோட முடிவில் சங்க காலத்தில் என்னென்ன தானியங்கள் யூஸ் பண்ணியிருப்பாங்க, செடி வகைகள் என்னென்ன இருந்திருக்கும் அப்படிங்கிறத கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட இந்த டிஸ்பிளேல இருக்குங்க. இது வந்து ஒரு காளை மாட்டுடைய எலும்பு கூடு தான் இந்த டிஸ்பிளேல வந்து வச்சுருக்காங்களுங்க. அடுத்து நம்ம வந்திருக்க இடம் வந்து நிலமும் நீரும், வாட்டர் வந்து எப்படி மேனேஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த கேலரியில் வந்து நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து முப்பத்தி மூணு உரைகள் கொண்ட கிணறு கீழடியில் வந்து கிடச்சிதுங்க. இது வரைக்கும் அகழ்வாய்வு நடத்தின இடத்துலையே வந்து இந்த உரைக்கிணறு தான் மிகப்பெரியது. இது வந்து மூடிய நிலையில் உள்ள கால்வாய்கள். இது மூலமாக வாட்டர் வந்து எப்படி கொண்டு போனாங்க அப்படிங்கிறத இங்கே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. செங்கல்களுடைய அளவு வந்து சங்க காலத்தில் எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு டிஸ்பிளேல வந்து வச்சுருக்காங்க. இது வந்து செராமிக் பைப் லைன்ஸுங்க. அடுத்து நம்ம வந்திருக்கிறது வந்து களம் செய்கோ. மண்பாண்ட தொழில் பற்றி இந்த கேலரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பொருள் கிடச்சிது, என்னென்ன பயன்பாட்டுக்காக அதெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து டிஸ்பிளேல வந்து சொல்லியிருக்காங்க. பானைகள் வந்து அவ்வளோ உறுதியாகவும் இருந்திருக்கு அந்த காலத்துலேயே. அப்போ அவங்க வந்து எந்த மாதிரி வந்து பானைகளை வடிவமைச்சிருப்பாங்க அப்படிங்கிறத பாருங்கள். பானைகளுடைய க நிறம் பார்த்திங்கன்னா சிவப்பு கருப்பு நிறத்தில் நிறைய பானைகள் இருக்குது. அப்புறம் தானியம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற தாளிகளும் அங்கங்கே வந்து அவங்க டிஸ்பிளேல வந்து வச்சுருக்காங்க. டிவியில் வந்து அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குங்க.
சங்க காலத்தில் கெண்டி மூக்கு பானைகள் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது இதில் பாருங்கள். அடுத்து நம்ம வந்திருக்க கூடம் வந்து ஆடையும் அணிகலனும். இதில் வந்து இரும்பு இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி மண்பாண்டத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இரும்பு தொழிலுக்கும் ஒரு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இரும்பு பொருட்கள் நிறையா வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்குங்க. அதோடைய குறிப்புகளோடு நமக்கு டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. கீழடி அகழாய்வில் கிடைத்த இந்த இரும்பு பொருட்கள் வந்து நமக்கு வந்து அந்த காலத்துலேயே வந்து இரும்பு உருக்கும் முளை வந்து இருந்திருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுதுங்க. இது வந்து இரும்பு குருவாள்கள் கீழடி அகழ்வாயில் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உளிகள்ங்க. அங்கே கிடைச்ச மிகப்பெரிய கடப்பாறைகள், அருவாள்கள் அது எல்லாமே டிஸ்பிளேல வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வீவிங் இண்டஸ்ட்ரிங்க. அந்த காலத்தில் வந்து நெசவு தொழிலுக்கு என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, என்னென்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி அவங்க வந்து நெசவு தொழில் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய குறிப்புகளோடு நமக்கு சொல்லியிருக்காங்க. அச்சுகளுக்கு வந்து எந்த மாதிரி பொருட்கள் வந்து அவங்க உபயோகப்படுத்தியிருப்பாங்க, அப்புறம் தக்களிகள் அதெல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு குறிப்புகளோடு வந்து சொல்லியிருக்காங்க. எந்த வசதியும் இல்லாத சங்க காலத்தில் வந்து அவங்க என்னென்ன டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து உண்மையிலேயுமே ஆச்சரியமாகவும் அதிசயமாக தான் இருக்குங்க. அப்போ அணிகலன்கள் அவங்க எந்த மாதிரிலாம் உபயோகப்படுத்தியிருப்பாங்க, விதவிதமான மணிகள் வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. கண்ணாடி மணிகள், அகேட் மணிகள், சூது பவள மணிகள், அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் பார்க்குறக்கு அவ்வளோ வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்குது. இந்த கீழடி மியூசியமே வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் வந்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி நாலு எட்டு கோடி செலவில் வந்து உருவாக்கியிருக்காங்க.
அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடிய கேலரி வந்து கடல் வழி வணிகம் தான். வணிகம் வந்து உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் ரெண்டுமே பண்ணியிருக்காங்க. எந்த பொருளுக்கு எந்த பொருளை வந்து பண்டமாற்று பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ரோம் நாட்டுடைய கலன்
நிறைய துண்டுகளாக வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. எடை கற்கள் வந்து எந்த மாதிரி உபயோகப்படுத்தியிருப்பாங்க, சுடுமண் முத்திரைகள் அது எல்லாமே இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து அழகாக காமிச்சிருக்காங்க. வெளிநாட்டில் தமிழ் முத்திரை பதித்த பொருட்கள் கிடைக்கிறதும் நம்ம நாட்டில் அவ வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கிறதும் வெளிநாட்டு வணிகம் வந்து உறுதியாகுதுங்க. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து வாழ்வும் வளமும். இதில் வந்து அத்தனையும் அடங்கிடுதுங்க. மண்பாண்ட தொழிலுக்கு அவங்க கொடுத்த முக்கியத்துவமும், இரும்பு தொழிலுக்கு அவங்க என்னென்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதும், பொழுதுபோக்குக்காக அவங்க வந்து என்னென்ன விளையாட்டுகள் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதையும் ஒரு சைடே ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்திலேயே எழுத்தறிவோடு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக தமிழ் எழுத்துக்கள் பதித்த கற்களும் கிடச்சிருக்குங்க.
விளக்குகள் எந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க, சீப்பு எந்த மாதிரிலாம் பயன்படுத்துனாங்க, கண்ணுக்கு போடுற மைக்கு என்ன பென்சில்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு
அத்தனையுமே இந்த வாழ்வும் வளமும் கூடத்தில் நம்ம பார்க்கலாங்க. ஆய்வில் கிடைச்ச சுடுமண் பொம்மைகளுக்கு அங்கே கிடைச்ச மணிகளை கோர்த்து அழகாக போட்டு விட்டுருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து வளையல்கள், அதாவது கண்ணாடி வளையல்கள், அப்புறம் வந்து ஷெல் பேங்கிள்ஸ், அதெல்லாமே வந்து இந்த டிஸ்பிளேல வந்து வச்சுருக்காங்க.
தங்கத்தில் கிடைச்ச பொருட்களை வந்து அவங்க புகைப்படமாக வந்து அங்கங்கே வச்சுருக்காங்க.
இதெல்லாம் தான் வந்து இந்த வாழ்வும் வளமும் அப்படிங்கிற கூடத்தில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது. அதிக அளவில் வந்து பானைகள், அதோடைய ஓடுகள் அதெல்லாம் வந்து நிறைய கிடச்சிருக்கு. அது எல்லாமே நிறைய வந்து டிஸ்பிளே வச்சுருக்காங்க.
அந்த காலத்தில் இறந்தவங்களை வந்து எப்படி புதைச்சிருப்பாங்க அப்படிங்கிறதும், அவங்களுக்கு வந்து என்ன நினைவு சின்னம் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த சைடு வந்து நம்ம வந்து பார்க்கலாங்க. இது வந்து முதுமக்கள் தாலி. இதெல்லாம் கொந்தகையில் வந்து கிடச்சிதுங்க. மாடல் இல்லை, ஒரிஜினல் வந்து கிளாஸில் வந்து வச்சுருக்காங்க.
அவ்வளோதாங்க. கீழடியில் நான் பார்த்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் கீழடி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை வந்து அவங்களுக்கு கற்றுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.